வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழகம் இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி, அந்தமான் மேற்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி. இந்த நிகழ்வுகள் வரும் நாட்கள் ஒன்று இணைந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு மகாராஷ்டிரா வரை சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து ஒடிசாவில் மீண்டும் வேறொரு இணைப்புச் சுழற்சியோடு வளிமண்டல சுழற்சியோடு இணை இணைந்து மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் சிறு இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு சிறு இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆகஸ்ட் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் தென் மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக மதுரை, மதுரை வடக்கு பகுதி, வடக்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை பரவலாக மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மேற்கு பகுதியும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, கிழக்கு பகுதி நிலப்பரப்பிலும் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி பெரும்பாலும் சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, அருப்புக்கோட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றும் மதுரை மாவட்டத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மேலும் சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழையாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாநகரம் அதற்கு கிழக்கு பகுதிகளும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சற்று மேற்கையும் முன்னேறி வந்து ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று பாலக்காட்டுக்கான வாய்ப்பு பொறுத்தவரை சற்று காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் கிழக்கு பகுதி மேற்கு பகுதி வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. கிழக்கு பகுதி பெரும்பாலும் தாராபுரத்துக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழை சுற்று வட்டாரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தாராபுரம் சுற்று வட்டாரங்களை பொறுத்தவரை. கோயம்புத்தூர் மாநகரம் அதற்கு வடக்கு பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் லேசான முதல் மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாக வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வட மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே கன்னியாகுமரிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஒரு இரு இடங்களில் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கும் பரவலாக மழை கிடைத்தாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பொள்ளாச்சிக்கு காற்று பகுதிக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவு நேரங்களில் லேசான மிதமான மழையாக பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதாவது கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி வரை, அதே வேளையில் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில். அதே வேளையில் ஜூலை ஆறாம் தேதி நிகழ்வு சற்று வடக்கே நகர்ந்திருக்கும் என்பதால் சற்று கணவாய் பகுதியில் லேசான காற்று இருந்தாலும் தொடர்ந்து மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் ஏழு, எட்டு தேதிகளில் சற்று நிகழ்வு தரையேறி நிற்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஏழு, எட்டு தேதிகளில். ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் நிகழ்வு சற்று வடக்கே தெலுங்கானா, மகாராஷ்டிரா சென்று மீண்டும் அரபிக்கடலில் இறங்காமல் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் சற்று தமிழகத்தில் மழைப்பொழிவு குறைந்து காணப்படும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை இருக்கும். அதே வழியில் வட மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை இருக்கும். பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதி வரை. மீண்டும் பன்னிரெண்டாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உட்பகுதி ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதி மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஒடிசா வரை சென்று மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை மீண்டும் ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவும், மற்ற மாவட்டங்களுக்கு ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் சற்று மழைப்பொழிவு விலகி நின்றாலும் வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை இந்த சுற்றின் மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மலை வட மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இந்த கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று முதல் தென் மாவட்ட கணவாய் பகுதியில் லேசான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மேலும் காற்றின் வேகம் குறைந்து காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்காத அளவுக்கு காற்றின் வேகம் மெல்ல நகரும் காற்றாக அமைய இருக்கிறது. அதே வழியில் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இன்றும் நாளையும் காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் படிப்படியாக குறைந்தாலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் இப்போது காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் குமரிக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மன்னார் வளைகுடாவில் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பு இல்லை. தமிழகத்தில் மழை பெய்யும் பொழுது தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் இடி மின்னல் பலத்த இடியாக இருக்க வாய்ப்புள்ளது. கடுமையான இடிப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மழை பெய்யும் பொழுது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.